அன்பின் வணக்கம். தேன்கூடு வழங்கும் leo tolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ புத்தகம். மொழிபெயர்ப்பு டி எஸ் சொக்கலிங்கம். போரும் வாழ்வும் பகுதி ஒன்று, புத்தகம் ஒன்று. வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. அத்தியாயம் இருபத்தி இரண்டு. மிகாயிலாவ்னா அழைத்துச் செல்கிறாள். வரவேற்பு அறையிலும் இளவரசியின் அறையிலும் இம்மாதிரியான உரையாடல்கள் நடந்து கொண்டிருந்த போது ஒரு வண்டியில் பியரும் அவருக்கு சொல்லி அனுப்பியிருந்தார்கள். ஆனா மிக்காயிலாவ்னாவும் அவருடன் வரவேண்டியது அவசியம் என்று அவள் நினைத்தாள். கோமகன் பெசுகா வீட்டின் முற்றத்தில் வந்து கொண்டிருந்தார்கள். வண்டியின் சக்கரங்கள் ஜன்னலுக்கு கீழே வைக்கோலின் மேல் சத்தமில்லாமல் வந்து கொண்டிருந்த போது ஆறுதல் மொழிகளோடு தனது கூட்டாளியுடன் பேசத் திரும்பினாள். ஆனால் வண்டியின் மூலையில் அவர் தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்ததும் அவரை எழுப்பிவிட்டாள். விழித்து கொண்ட பியர் ஆனா மிக்காயிலாவ்னாவுடன் வண்டியை விட்டு இறங்கினார். அப்பொழுதுதான் மரண வாயிலில் இருக்கும் தம்முடைய தகப்பனாருடன் பேசப்போவதை பற்றி யோசிக்க ஆரம்பித்தார். வீட்டின் முன் வாசலுக்கு அவர்கள் வரவில்லை என்பதையும் பின் வாசலுக்கே வந்தார்கள் என்பதையும் அவர் கவனித்தார். வண்டி பின்படியிலிருந்து அவர் கீழே இறங்கும்போது இரண்டு மனிதர்கள், வியாபாரிகளைப் போல தோன்றியவர்கள், வாசலிலிருந்து வேகமாய் ஓடி சுவர் நிழலில் மறைந்தார்கள். ஒரு வினாடி அவர் நின்றதும் அதே மாதிரி இன்னும் பல மனிதர்களும் வீட்டின் இரு புறங்களிலும் உள்ள நிழலில் ஓடி மறைவதை பார்த்தார். இந்த மனிதர்களை பற்றி இவர்களை பார்த்த ஆனா மிக்காயிலாவ்னாவோ அல்லது சேவகனோ அல்லது வண்டிக்காரனோ கொஞ்சமும் பொருட்படுத்தவில்லை. எல்லாம் சரியாயிருப்பதாகவே தோன்றுகிறது என்று பியர் முடிவு செய்து கொண்டு ஆனா மிக்காயிலாவ்னாவை பின்தொடர்ந்தார். ஒடுங்கிய மங்களாய் வெளிச்சம் கொண்ட கல் படிக்கட்டு வழியாக அவள் வேகமாய் ஏறினாள். பியர் பின்தங்கும் போதெல்லாம் அவரை கூவி அழைப்பாள். கோமகனிடம் அவர் போக வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது என்பதையோ அதற்கு மேலாக பின்படிக்கட்டு வழியாக எதற்காக போக வேண்டும் என்பதை பற்றியோ அவரால் அறிந்து கொள்ள முடியவில்லை. என்றாலும் ஆனா மிக்கைலாவின் உறுதியையும் அவசர போக்கையும் பார்த்த பியர் அவையெல்லாம் மிகுந்த அவசியம் போல் இருக்கின்றன என்று முடிவு செய்தார். படிக்கட்டுகளில் பாதி தூரம் அவர் போகும்போது வாளிகளை கைகளில் தூக்கி கொண்டு படிக்கட்டின் வழியாக தங்களுடைய ஜோடுகள் சப்திக்க கீழே ஓடி வந்த சிலர் அவர்கள் மீது மோத இருந்தார்கள். ஆனால் அவர்களை பார்த்ததும் இந்த மனிதர்கள் சுவர் ஓரமாக ஒண்டிக்கொண்டு பியரையும் ஆனா மிக்காயிலாவ்னாவையும் மேலே போக வழிவிட்டார்கள். அங்கே அவர்களை பார்த்ததை பற்றி துளி கூட ஆச்சரியம் அடைந்ததாக அவர்கள் காட்டவில்லை. இளவரசியின் அறைகளுக்கு போவதற்கு இதுதான் வழியா என்று ஆனா மிக்காயிலாவ்னா அவர்களில் ஒருவனை கேட்டாள். இப்பொழுது என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்பது போல உரத்த குரலில் அந்த சேவகன், ஆம், இடது பக்கம் உள்ள வாசலம்மா என்றான். என்னை கோமகன் ஒருவேளை அழைக்காமல் இருந்திருக்கலாம். நான் என் அறைக்கு போவது நல்லது என்று பியர் சொன்னார். தன்னிடம் பியர் மேலே வந்து சேருவதற்காக ஆனா மிக்காயிலாவ்னா மேல் தளத்தில் காத்திருந்தாள். அன்று மாலை தனது மகனிடம் பேசியதைப் போல பியரின் கரத்தை தொட்டுக்கொண்டு அவள் பேசினாள். ஹா, எனது நண்பரே, உமக்கு என்ன கஷ்டமோ அதே மாதிரிதான் எனக்கும். ஆனால் ஆண்மகனைப் போல நடந்து கொள்ளும். ஆனால் உண்மையாகவே நான் போய்விடுவது நல்லதல்லவா என்று தமது கண்ணாடிகளுக்கு மேலாக அன்போடு அவர் பார்த்து கொண்டு கேட்டார். ஹா, எனது அன்புள்ள நண்பரே, உமக்கு செய்யப்பட்டிருக்கக்கூடிய தீங்குகளை மறந்துவிடும். அவர் உமது தந்தை என்பதை நினையும். அவர் மரண வேதனையில் இருக்கிறார். அவள் பெருமூச்சு விட்டாள். ஆரம்பத்திலிருந்தே உம்மையும் எனது மகன் மாதிரி நான் அன்பு கொண்டேன். என்னை நம்பும் பியர், உமது நலன்களை நான் மறக்க மாட்டேன். ஒரு வார்த்தை கூட பியருக்கு புரியவில்லை. ஆனால் இவற்றையெல்லாம் செய்தாக வேண்டும் என்ற நம்பிக்கை பலமடைந்தபடியால் அவர் ஆனா மிக்காயிலாவ்னாவை பதில் பேசாமல் பின்தொடர்ந்தார். அவள் ஒரு கதவை திறந்தாள். இந்த வழி பின்பக்கமுள்ள ஒரு வெளியறைக்கு போவதாய் இருந்தது. இளவரசிகளின் சேவகன், ஒரு வயதான மனிதன், ஒரு மூலையில் உட்கார்ந்து காலுறையை பின்னிக் கொண்டிருந்தான். வீட்டின் இந்த பகுதிக்கு பியர் எப்பொழுதும் வந்ததில்லை. இந்த அறைகள் இருக்கின்றன என்பது கூட அவருக்கு தெரியாது. ஒரு தட்டில் தண்ணீர் ஜாடியை வைத்து வேகமாய் போய்க் கொண்டிருந்த ஒரு சேடியை பார்த்து ஆனா மிக்காயிலாவ்னா, எனது அன்பே, எனது இனிமையே என்று அழைத்து இளவரசிகளின் நலனை பற்றி விசாரித்துவிட்டு ஒரு கல்பாதை வழியாக பியரை அழைத்து கொண்டு மேலும் நடந்தாள். இடது பக்கம் உள்ள முதல் கதவு இளவரசிகளின் அறைகளுக்கு போகும் பாதைக்குரியது. தட்டில் தண்ணீர் ஜாடியுடன் போன சேடி தனது அவசரத்தில் அந்த கதவை அடைக்கவில்லை. அச்சமயத்தில் வீட்டின் எல்லா காரியங்களுமே அவசரத்தோடு செய்யப்பட்டன. பியரும் ஆனா மிக்காயிலாவ்னாவும் அதை கடக்கும்போது தங்களை அறியாமலேயே அறைக்குள் நோக்கினார்கள். அங்கே இளவரசர் வசையிலியும் மூத்த இளவரசியும் நெருங்கி உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் போவதை பார்த்ததும் வெளிப்படையான வெறுப்போடு இளவரசர் வசையிலி பின்னால் சாய்ந்தார். இளவரசி குதித்தெழுந்து துணிகர கோலம் கொண்டு தனது முழு பலத்தோடு கதவை தடார் என்று சாத்தினாள். அவளது இந்த செய்கை அவளுடைய வழக்கமான அடக்கத்திற்கு விரோதமாயிருந்தது. இளவரசர் வசைலியின் முகத்தில் தோன்றிய பீதி அவருடைய பெருந்தன்மைக்கு பொருத்தமில்லாதது போல காட்டியது. அதனால் பியர் நின்று தனது கண்ணாடிகளின் மேல் வழியாக தனது வழிகாட்டியை கேள்விக்குறியோடு பார்த்தார். ஆனா மிக்காயிலாவ்னா ஓர் ஆச்சரியத்தையும் காட்டவில்லை. தாம் எதிர்பார்த்ததை தவிர வேறெதுவும் இல்லை என்று சொல்லுவதைப் போல மெல்லிய புன்னகை காட்டி பெருமூச்செறிந்தாள்.
ஒரு ஆண்மகனாயிரும் என் நண்பரே, உமது நலன்களை நான் கவனித்துக் கொள்கிறேன் என்று அவருடைய பார்வைக்கு பதிலாக கூறிவிட்டு இன்னும் வேகமாக அந்த பாதை வழியாக நடந்தாள். இதெல்லாம் என்ன என்பதை பியரால் அறிந்து கொள்ள முடியவில்லை. நலன்களை பார்த்து கொள்ளுகிறேன் என்று சொல்லப்படுவதற்கும் என்ன அர்த்தம் என்பது அவருக்கு புரியவில்லை. ஆனால் இவைகளையெல்லாம் செய்தாக வேண்டியவைதான் என்று அவர் முடிவு செய்தார். பாதையிலிருந்து கோமகனின் வரவேற்பு அறைக்கு அடுத்ததாய் உள்ள மங்கள் ஒளி கொண்ட ஒரு பெரிய அறைக்குள் அவர்கள் போனார்கள். சொகுசான ஆனால் கவர்ச்சி இல்லாத அறைகளில் அது ஒன்று. முன்பாதை வழியாகத்தான் பியருக்கு இந்த அறைக்கு வந்து பழக்கம் உண்டு. இந்த அறையில் ஒரு காலியான ஸ்நானத் தொட்டி இருந்தது. கீழே விரிக்கப்பட்டிருந்த கம்பளத்தில் தண்ணீர் சிந்தியிருந்தது. புகை தூபம் வைத்துக் கொண்டிருந்த ஒரு பாதிரியையும் முன்பாதங்களை ஊன்றி இவர்களை கவனியாமல் வெளியே போய்க் கொண்டிருந்த ஒரு சேவகனையும் அவர்கள் அங்கே பார்த்தார்கள். பியருக்கு பழக்கமான வரவேற்பு அறைக்குள் அவர்கள் பின்னால் போனார்கள். செடிக்கூடத்தை பார்த்த இரண்டு இத்தாலிய ஜன்னல்கள் அந்த அறையில் இருந்தன. கேத்ரின் சக்கரவர்த்தியின் பெரிய உருவச்சிலையும் முழு அளவுள்ள வர்ணப்படமும் அங்கே இருந்தன. பழைய ஆட்கள் அநேகமாய் பழைய இடங்களில் இன்னமும் உட்கார்ந்து ஒருவருக்கொருவர் குசுகுசுவென பேசிக் கொண்டிருந்தார்கள். கவலையால் அடிபட்டு வெளிறிய ஆனா மிக்காயிலாவ்னா நுழைந்த போது அவளை பார்ப்பதற்காகவும் தலையை தொங்கவிட்டு கொண்டு வாய் பேசாமல் அவளை பின்பற்றி வந்து கொண்டிருந்த பெரிய தடித்த பியரை பார்ப்பதற்காகவும் எல்லாரும் பேச்சை விட்டு திரும்பினார்கள். முக்கியமான நேரம் வந்துவிட்டது என்பதை அறிந்தது போன்ற பாவத்தை ஆனா மிக்காயிலாவ்னாவின் முகம் காட்டியது. பீட்டர்ஸ்பர்க்கின் சாமர்த்தியமுள்ள சீமாட்டி என்ற தோரணையில் பியரை தன்னோடு ஒட்ட அழைத்து கொண்டு அன்று மாலை வந்ததை விட அதிக தைரியத்தோடு அறைக்குள் நுழைந்தாள். சாகும் மனிதர் பார்க்க வேண்டும் என்று விரும்பிய பேர்வழியை தாம் அழைத்து வந்திருப்பதால் தனக்கு அனுமதி நிச்சயம் என்று அவள் உணர்ந்தாள். அறையிலிருந்த எல்லாரையும் அவசரமாய் அவள் கண்ணோட்டமிட்ட போது கோமகனின் பாவ அறிக்கையை செய்து வைத்திருப்பவர் அங்கிருந்ததை கவனித்தாள். நன்றாய் குனிந்து வணங்காமல் ஒரு தினுசாக குனிந்து கொண்டு அவரிடம் அவள் நகர்ந்து சென்றபோது சிறியவளாய் குறுகிவிட்டது போல காணப்பட்டாள். இரண்டு பாதிரிகளும் ஒருவர் பின் ஒருவராக கொடுத்த ஆசீர்வாதங்களை மரியாதையோடு ஏற்றுக்கொண்டாள். சரியான சமயத்தில் நீங்கள் வந்து சேர்ந்ததற்காக கடவுளுக்கு நன்றி கூறுகிறேன். பந்துக்களாகிய நாங்கள் அவ்வளவு கவலையோடு இருந்தோம். இந்த வாலிபர் கோமகனின் குமாரர் என்று அவள் ஒரு பாதிரியை பார்த்து சொல்லிவிட்டு பின்னால் மெதுவான குரலில், என்ன பயங்கரமான நேரம் என்றாள். இம்மாதிரி சொல்லிவிட்டு டாக்டரிடம் போனாள். அன்பார்ந்த டாக்டரே, இந்த வாலிபர் கோமகனின் குமாரர், ஏதாவது நம்பிக்கை இருக்கிறதா என்று கேட்டாள். டாக்டர் துரிதமாக தமது பார்வையை மேலே நோக்கி தம் தோள்களை குலுக்கிக் கொண்டார். ஆனா மிகாயிலாவ்னா அதே மாதிரி செய்து தமது தோள்களையும் கண்களையும் மேலே உயர்த்தினாள். கண்கள் அநேகமாய் மூடியிருந்தன. பெருமூச்சோடு பியரை திரும்பி பார்த்தாள். அவரிடம் குறிப்பாக மரியாதையும் மனங்கனிவும் கொண்ட சோக குரலில் சொன்னாள், கடவுளின் கிருபையில் நம்பிக்கை வையும் என்று கூறி ஒரு சிறிய சோஃபாவை காட்டி தான் வரும் வரையில் அதில் காத்திருக்கும்படி கூறினாள். எல்லாரும் கவனித்துக் கொண்டிருந்த கதவை நோக்கி அவள் சென்று அதை திறந்து உள்ளே மறைந்தாள். கதவு மெதுவாக கிரீச்சிட்டது. தமது வாத்தியார் சொல்லுவதற்கு அப்படியே கீழ்ப்படிவது என்று பியர் முடிவு செய்திருந்தபடியால் அவள் காட்டிய சோஃபாவை பார்த்து போனார். ஆனா மிகாயிலாவ்னா மறைந்ததும் அறையிலிருந்து எல்லாருடைய கண்களும் ஆச்சரியத்தையும் அனுதாபத்தையும் விட இன்னும் ஏதோ அதிகமான நோக்கத்தோடு தம்மை பார்ப்பது போல இருந்ததை அவர் கவனித்தார். அவர்கள் ஒருவருக்கொருவர் குசுகுசுவென்று பேசிக்கொள்வதையும் வியப்பும் பணிவும் கொண்ட அர்த்தம் மிகுந்த நோக்கோடு தம்மை பார்ப்பதையும் அவர் கவனித்தார். இதற்கு முன்னால் எப்பொழுதும் அவருக்கு கிடைத்திராத ஒரு மரியாதையை அவர்கள் காட்டினார்கள். பாதிரிகளிடம் பேசிக்கொண்டிருந்த அறிமுகமில்லாத ஒரு சீமாட்டி இருப்பிடம் விட்டு எழுந்து ஆசனத்தை அவருக்கு வழங்கினார். பியர் கீழே போட்டுவிட்ட ஒரு கையுறையை ஒரு மெய்காப்பாளர் எடுத்து அவரிடம் கொண்டு வந்து கொடுத்தார். பியர் தங்கள் பக்கம் போகும்போது அவருக்கு டாக்டர்கள் வழிவிட்டு மரியாதையோடு மௌனமாயிருந்தார்கள். முதலில் அந்த சீமாட்டிக்கு தொந்தரவு கொடுக்காமல் வேறு ஓர் ஆசனத்தில் அமரவே பியர் நினைத்தார். கீழே விழுந்த கையுறையை தாமே எடுக்கவே விரும்பினார். டாக்டர்களை சுற்றி போகவுமே அவர் விரும்பினார். அவருடைய வழியிலும் அவர்கள் இல்லை. ஆனால் அம்மாதிரியெல்லாம் செய்ய முடியாது என்பதை அவர் திடீரென்று உணர்ந்தார். அன்றிரவு ஒவ்வொருவரும் அவரிடம் எதிர்பார்க்கக்கூடிய சடங்குகளை அவர் செய்வதற்கு கடமைப்பட்டிருப்பது போலவும், ஆகவே அவர்களுடைய சேவைகளை அவர் அங்கிருந்தே அங்கீகரித்தாக வேண்டும் என்பது போலவும் அவர் உணர்ந்தார். மௌனமாக காப்பாளரிடமிருந்து கையுறையை பெற்றுக்கொண்டார். சீமாட்டியின் நாற்காலியில் அமர்ந்தார். தமது பெரிய கைகளை முட்டு மீது ஒழுங்காக வைத்துக்கொண்டு ஒரு எகிப்திய சிலையை போன்ற வெள்ளை மனத்துடன் தோன்றினார். என்னென்ன நடக்க வேண்டுமோ அவற்றை செய்ய வேண்டும் என்றும், திடீரென்று தமது தலை திரும்பி அசட்டுத்தனமான காரியங்களை செய்ய விடாமல் தடுப்பதற்காக அன்றிரவு தமது சொந்த கருத்துக்களின்படி எதையும் செய்வதில்லை என்றும், தம்மை வழி நடத்தி கொண்டிருப்பவர்களின் விருப்பப்படியே செய்வதற்கும் பூராவாக இணங்கி விடுவது என்றும் அவருடைய மனதில் தீர்மானம் செய்து கொண்டார். இரண்டு நிமிஷங்கள் கூட ஆகவில்லை. அதற்குள் இளவரசர் தமது தலையை கம்பீரமாக நிமிர்த்தி கொண்டு அறைக்குள் நுழைந்தார். அவர் தமது நீளக்கோட்டை அணிந்து மார்பில் மூன்று நட்சத்திர பதக்கங்களை மாட்டியிருந்தார். காலையில் இருந்ததை விட இப்பொழுது அவர் மெலிந்து போனதாக காணப்பட்டார். அவர் சுற்றி பார்த்து பியரை கவனித்ததும் அவருடைய கண்கள் வழக்கத்திற்கும் அதிகமாய் பெரிதாய்விட்டன போல தோன்றின. அவரிடம் போய் அவருடைய கையை பற்றி, இம்மாதிரி அவர் எப்போதுமே செய்ததில்லை, கீழ்நோக்கி இழுத்தார். அந்த கை பலமாய் பொருத்தப்பட்டிருக்கிறதா என்று சோதிக்க விரும்புவதைப் போல அவர் இழுப்பு இருந்தது. தைரியம், தைரியம் எனது நண்பரே, அவர் உம்மை பார்க்க வேண்டும் என்று கேட்டார். அது நல்லதுதான் என்று கூறி போவதற்காக திரும்பினார். ஆனால் தாம் கேட்க வேண்டியது அவசியம் என்று பியர் நினைத்து, எப்படி என்று கேட்டு மரண வாயிலில் இருக்கும் அவரை தந்தை என்று அழைப்பதற்கு நாணிக்கொண்டு கோமகன் என்று அழைப்பது பொருத்தமாய் இருக்குமோ என்பது தெரியாமல் அவர் தயங்கினார். அரை மணி நேரத்திற்கு முன்னால் அவருக்கு மற்றொரு தாக்குதல் ஏற்பட்டது. தைரியமாயிரும் என் நண்பரே. பியரின் மனம் குழம்பி இருந்தபடியால் தாக்குதல் என்ற வார்த்தை யாரோ அடிப்பது போன்ற நினைப்பை கொடுத்தது. ஒன்றும் புரியாமல் இளவரசர் வசைலியை அவர் பார்த்தார். பின்னால் தான் தாக்குதல் என்ற வார்த்தை நோயினுடைய தாக்குதல் என்று புரிந்து கொண்டார். போகிற வழி லொரைனிடம் இளவரசர் வசைலி ஏதோ சொல்லிவிட்டு வாசல் வழியாக முன் பாதங்களால் நடந்து வெளியே போனார். அவரால் முன் பாதங்களால் நடப்பது கஷ்டமாய் இருந்தது. ஒவ்வொரு அடியை எடுத்து வைக்கும் போதும் அவருடைய முழு உடம்பும் குலுங்கியது. மூத்த இளவரசியும் பாதிரிகளும் சில வேலையாட்களும் அவர்களோடு உள்ளே போனார்கள். அந்த வாசல் கதவு வழியாக உள்ளே சாமான்களை நகர்த்தி வைக்கும் சப்தம் கேட்டது. கடைசியாக ஆனா மிகாய்லாவ்னா அதே முகபாவத்தோடு வெளிறிய ஆனால் தன் கடமையை செய்து முடிக்கும் உறுதியோடு வெளியே வந்தாள். வந்து பியரின் கரத்தை மெதுவாக தொட்டுச் சொன்னாள், கடவுளின் கிருபை கரைகாணாதது. அபிஷேகத்தை ஆரம்பிக்கப் போகிறார்கள், வாரும். பியர் உள்ளே போய் அங்கிருந்த மெதுவான கம்பளத்தை மிதித்ததும் அந்த முன்பின் அறியாத சீமாட்டியும் காப்பாளரும் சேவகர்களும் தம்மை பின்தொடர்வதை கண்டார். அந்த அறைக்குள் வருவதற்கு அனுமதி ஏதும் இனி அவசியமில்லை என்பது போல அவர்களின் செய்கை இருந்தது. அத்தியாயம் இருபத்தி இரண்டு நிறைவடைந்தது.